பஞ்சபட்சியில எழுது. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயங்கள் அப்படிங்கிறது மாறுபாடாகி வந்துகிட்டே இருக்கு. அதனால இந்த பஞ்சபட்சி படித்தவனை வந்து பகைக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். பச்சி படித்தவனை வந்து பகைக்காத, ஏன்னா அவன் ஏதோ ஒரு வழியா அவங்கள இது பண்ணிடுவான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவான். சரிங்களா? அதை வந்து அஷ்டகர்ம பிரயோகங்கள்லாம் இருக்கு. அஷ்டகர்மம் எல்லாம் நம்ம வந்து பண்ணக்கூடாது. சரிங்களா? உங்களுக்கு தனி மனித வாழ்க்கைக்கு எதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையோ அதுக்கு உண்டான நேரங்கள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து டெவலப் பண்ற அதுக்கு உண்டான வழிமுறை அப்படிங்கிறது நீங்க வந்து பண்ணி
ம். Okay sir. அது எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் நீங்க பேசி தான் நான் கேட்டிருக்கேன்.
அந்த மாதிரி தான்.
நான் யூடியூப்ல நீங்க சொல்லி தான் நான் பார்த்தேன்.
ஓகே ஓகே ஓகே.
இல்ல அதுக்கு ஒரு லெட்டர்ஸ்லாம் இருக்கும்ல.
நிறைய பேர் வெளிப்படுத்துறது இல்லை சார், அவங்க சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க சார்.
சாரி சார், ஒரே ஒரு ஆ, அதுக்கு ஒரு என்னோட இதுக்கு ஆன்ட்டு இருக்கு. ஸோ ஆன்ட்டு நிறைய தடவை எழுதலாம்.
ஆ எழுதலாம் சார்.
வல்லூர் போட்டிருக்கு என்னோட இதுல.
ம் உங்களோட பீஜாட்சரம் அப்படிங்கிறது நான், நம்ம பஞ்சாட்சரத்துல வந்து நான் அப்படிங்கிறது வல்லூர்.
ஸோ ஆன்ட்டு நிறைய தடவை. ம்.
அதனால நான் வந்து நான் வந்து வல்லூர் சார். இது வந்து ஸ்கொயர். தினசரி வந்து நிலத்தை தொட்டு வணங்கிட்டு வாங்க சார். தூங்கும் போது எந்திரிக்கும் போது தினசரி நிலத்தை தொட்டு கும்பிட்டே வாங்க.
ம்.
தினசரி கொஞ்சம் தூரம் கா செப்பல் போடாம காலார அப்படியே நடந்து போயிட்டு வாங்க. அது வந்து இந்த நிலபோக தத்துவத்தை வந்து பாத்தீங்கன்னா இயங்கும் இயக்கும்.
ம். ம். Okay sir, thank you.
Okay okay sir, வேற சார் ஏதாவது கேட்கணுமா? சார் ஏதாவது கேட்கணுமா? வகுப்பு பத்தியான கருத்துக்கள் அப்படிங்கிறத நீங்க பதிவு பண்ணலாம். ஏன்னா எதிர்காலத்துல நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் அப்படிங்கிறதுனால மாணவர்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அவங்க நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். ஓகே, ஒவ்வொருத்தரா ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஐயா வகுப்பு ரொம்ப அருமையா இருந்ததுங்க ஐயா. அதாவது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு இவ்வ- இவ்வளவு காலம் சூன்ய திதி சூன்யம்னா இதுதான் தெரியும்.
நன்றி.
ஆனா இது எப்படி நிவர்த்தி, இது என்ன பண்றதுன்றது இன்னைக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டேங்க ஐயா. ஆஹ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க ஐயா. அடுத்த வகுப்பு போடும்போது கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா அவசியம் சார். நன்றி சார், வாழ்த்துக்கள்.
ஓகேங்க.
ஆ சார் வணக்கம்.
சார், நான் உங்க கிளாஸ் ஜாயின் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா, நான் நிறைய உங்க வீடியோஸ் பார்த்திருக்கேன். என்னன்னா, நீங்க என்ன விஷயம் எடுத்தாலுமே அதை வந்து ஈஸியா யாரா இருந்தாலுமே புரிஞ்சிக்க முடியும். அதுவே வந்து எனக்கு உங்க மேல கிரேஸ். நீங்க எந்த கிளாஸ் எடுப்பீங்கன்னு வெயிட் பண்ணியே நான் ஜாயின் பண்ணிருக்கேன். உங்ககிட்ட அடிக்கடி பேசியிருக்கேன் நான். ஸோ அதுதான் மெயின் வந்து நான் ஜாயின் பண்ணதுக்கு. எனக்கு அஸ்ட்ராலஜி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். பட் நீங்க கிளாஸ் எடுக்கிறீங்கன்றதுக்காகவே நான் இந்த இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணேன். பட் ஆனா இன்னைக்கு நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். ரொம்ப thanks sir.
நன்றிங்க சார், நன்றி.
சார் வணக்கம். இது உங்களோட ரெண்டாவது கிளாஸில் பங்கு கொள்கிறேன். உண்மையில படிக்கிறதை விட படிப்பிக்கிறதான் சிரமம்னு சொல்லுவேன். நம்ம என்ன அந்த மெத்தட் வந்து உண்மையாக சிறப்பாக செய்றீங்க. ரெண்டாவது மேலே எங்களுக்கு நேர மாற்றம் உண்மையாக கடினம் தான். ஏன்னா இங்கே மிட் நைட் பன்னெண்டரைக்கு வகுப்பு தொடங்குது, விடிய எட்டு மணி நித்திரை முடிச்சு தான் உங்களோட பாடம் படிக்கிறோம்னா இப்படியான ஒரு வாய்ப்பு கிடைக்காத. உண்மையில பைசாவை விட படிக்கிற வாய்ப்புகள் ரொம்ப கஷ்டம் புலம்பெயர்ந்த நாட்டில். மேலே உங்களுடைய படிப்பித்தலுக்கு முதல் வாழ்த்துக்கள். தொடர்ந்து கிளாஸில் எடுங்கோ, தொடர்ந்து கிளாஸில் எடுங்கோ.
நன்றி.
நாங்களும் கன பேர் இங்கே அதான் படிக்கிறது சிரமம். படிக்கிறோம்னா இந்த மிட் நைட் டைம் நித்திரை முழிச்சு தான் படிக்கணும். ஆனால் சிரமங்கள் இருந்தாலும் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கடவுள் ஒரு நேரம் தான் கொடுப்பார். மேலே சிறப்பாக இருக்குது. ஆனால் நான் முதல் ஜாமக்கோள் உங்கள்கிட்ட படித்தேன். நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேருக்கிட்ட சும்மா ஃப்ரீயாக தான் பார்த்துருக்குறேன். உண்மையாக சூப்பராக எல்லாரும் தெரியுங்களா. அதை விட என்னென்றால் அதில் நன்மை அடைஞ்சாக்கள் பெரிய படிப்பு படிக்கிறதை விட சார் அது இந்த பிரியோசனப்படுத்துறது இருக்குதானே, அது உண்மையாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனா எனக்கு உண்மையாக சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பா
நான் இங்கே முப்பது வருஷமாக இருக்கிறேன் கனடாவில். டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன்னு இப்போ ஒவ்வொரு நாளும் கவலைப்படுறேன். ஏன்னா அந்த சந்தர்ப்பம் வந்து கிடைக்கிறேன்னு தான் அது இந்த பிரியோசனம் தெரியும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
உண்மையில வாழ்த்துக்கள். வகுப்புகள் இன்னும் புதிய வகுப்புகள் ஆரம்பிங்கோ, நாங்களும் ஆர்வமாக இருக்கிறோம்.
ரொம்ப நன்றி சார். குரூப்ல கண்டிப்பா தகவல் வரும் சார், கண்டிப்பா நீங்க வாங்க.
நன்றி சார். நன்றி சார்.
ஐயா நாளைக்கு அமாவாசை பத்தி எதுவுமே சொல்லுங்களா ஐயா?
இல்ல நாளைக்கு தான் இந்த இது வழிபாடு பண்ணிருங்க, திதிக்குண்டான வழிபாடு பண்ணிருங்க சார்.
பொதுவாக இந்த ஐயா வணக்கம். ஆஹ் அதாவது இப்ப எனக்கு வந்து என்னன்னா, இந்த திதி சூன்யம் அப்படிங்கும் போது எந்த கிரகங்கள் இருந்தாலும் சரி அதனுடைய பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்காது அப்படிங்கிற முறையில தான் அடிப்படை வகுப்புலையும் இப்ப எனக்கு சொல்லி கொடுத்த ஆசான் சொல்லி கொடுத்திருந்தாரு.
ஆ மேடம் வணக்கம்.
ஸோ அது வந்து ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் இருந்தேன் நான். அதை பத்தி அதிகமா புரியல, இல்லைன்னா நான் அது ஒரு இன்டெப்தா பார்க்கறதும் இல்லை. வராது அப்படின்னா நெகட்டிவ் நெகட்டிவோட அப்படிங்கிற ஒரு அடிப்படையோட அதை அணுகினேன். இன்னைக்கு உங்களுடைய வகுப்பு ஃபுல்லா கேட்கும் பொழுது இதுவும் ஓவர் கம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயம். இந்த திதி சூன்யம்ங்கிறதுக்கு வந்து அந்த பலன் கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறது கிடையாது, அதை நம்மளால பாசிட்டிவா மாத்திக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு. ஆஹ் ஆனா இத எனக்கு எப்பவுமே நிறைய கேட்கிறேன், படிக்கிறேன், புரியுது, எல்லாம் இருக்கு. ஆனா எனக்கு பலன் சொல்ல வருதுங்கிறது ஒரு தடுமாற்றமும் அதை மேல கொண்டு போகிறதுக்கு பல தயக்கங்களும் இருக்கு. மேபி வயசாயிட்டதுனாலயா இல்ல சரியா சொல்ல முடியாம போயிடுமா என்ன பயம்னு தெரியல, அது இருக்கு. அதனால பலதும் பாக்குறேன், கண்டினியூஸா பல விஷயங்களையும் படிக்கிறேன். ஆனால் என்னால அடுத்த லெவலுக்கு போக முடியல. என்ன என்ன தகவமைச்சுக்கிட்டு எடுத்துட்டு போகிற கான்பிடன்ஸ் இல்லை. அதுதான் என்கிட்டயே இருக்கிறது.
ம்
ஆனா நீங்கள் ஒரு அருமையான ஆசிரியர். நாங்க எல்லாருமே அடுத்த லெவலுக்கு எங்களை நல்லா தயார் பண்றீங்க. ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட அப்ரோச் பண்றதுக்கும் நீங்க நல்லா சொல்லி தரீங்க.
கண்டிப்பா.
எனக்கு அந்த விஷயத்துல எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமாவும் இருக்கு, உங்களுக்கு ஒரு மாணவரா இருக்கேங்கிற பெருமையும் இருக்கு. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி மேடம். தைரியமா பலன் சொல்ல ஆரம்பிங்க மேடம். நீங்க இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நீங்க கத்துருக்கீங்க, இதுல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. பழச கூட அப்படியே மறந்துடுங்க, அப்பப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வச்சுக்கோங்க. இன்னைக்கு எடுத்த சப்ஜெக்ட்ல இருந்து நீங்க தொடங்குங்க. எந்த இடத்துல வந்து ப்ராப்ளம் இருக்கு, எந்த இடத்துல பாசிட்டிவா இருக்கு, எந்த இடத்துல நெகட்டிவா இருக்கு, அதுக்கப்புறம் அதுக்கு என்ன நம்ம ரெமெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஆரம்பிங்க. உங்க சார்ந்த தெரிஞ்சவங்க ஜாதகத்தை ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப நீங்க உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஐ ஓப்பனிங் ஆயிருக்குமா இல்லையா?
சரிங்க, கண்டிப்பா இருக்கு. அதுதான் சொல்றேன், பல தகவல்கள், புதிய தகவல். முதல்ல இது நடக்காதுங்கிற அளவோட மைண்ட் இருக்கும்போது இது வந்து ஆஹ் தடைப்பட்ட ஒன்று இல்ல, இதையும் நம்மளால மாத்த முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை கிடைச்சிருக்கு, இதை புரிஞ்சுக்க முடிஞ்சிருக்கு.
கண்டிப்பா
அந்த அடிப்படையில சொல்றேன். இப்ப எனக்கே ஒன்பதாவது பாவம் வந்து திதி சூன்யத்துல இருக்கு. எனக்கு அது வந்து பாக்கியம் இல்லைன்னு நினைச்சேன். இப்ப அதை பாக்கியமா மாத்திக்க கூடிய ஒரு வழி கிடைச்சிருக்கு. அந்த முறையில செயல்படுத்தணுமேங்கிற நம்பிக்கை எனக்கு.
கண்டிப்பா.
அந்த அந்த நம்பிக்கை நீங்க கொடுத்துருக்கீங்க.
நன்றி, நன்றிங்க மேடம். மகிழ்ச்சி மேடம். வாழ்த்து.
சார் வணக்கம் சார். இன்னைக்கு இந்த வகுப்பு கிடைச்சதுக்கு பிரபஞ்சத்திற்கும் நான் வணங்கும் பராகி அன்னைக்கும் துர்காதேவிக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க சார்.
ஆ மேடம் வணக்கம்.
அதே போல் முத்துப்பாண்டியன் சாரும் நீங்களும் நீடூடி தீர்க்காயுளோட நல்லபடியாக இருக்கணும்னு நான் துர்காதேவி பூஜையை பண்ணிட்டு இருக்கேங்க சார். நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
நன்றி.
நான் வந்து சார் ஜோதிடம்ங்கிறது டவுசிங் மூலமாகவும் நான் குறி சொல்வேங்க சார். அது மூலமாகவும் தான் மக்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். ஆனால் நான் படிச்சிட்ருக்கிறேன்.
ம்
ஆனால் ஜோதிடத்து மூலமாக நான் எதுவும் சொல்கிறதில்ல. நான் குறி மூலமாக சொல்லுவேன், இல்லைன்னா டவுசிங் மூலமாக அவங்களுக்கு சொல்லுவேன். அதுவே கரெக்டாக வரும். என்கிட்ட வந்துட்டாங்கன்னா மறுபடியும் வேறு யார்கிட்டையும் அவங்க போக மாட்டாங்க. ஆனால் முழுமையாக ஜோதிடம் படிச்சுட்டு இருந்த வழியாக ஜா அந்த படித்த மெத்தேடு வச்சு நான் யாருக்கும் எதுவும் சொல்கிறதில்ல. இப்போ வந்து எனக்கு அதுக்கு உண்டான ஒரு வழி கிடச்சிருக்குங்க சார். இன்னும் எனக்கு தெளிவு இல்லை, மருத்துவ ஜோதி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தேடிட்டே இருந்தேன். நான் அக்குபஞ்சர் முடிச்சிருக்கேன் சார்.
சித்தா முடிச்சிருக்கேன். அதனால் அதுக்காக நான் தேடிக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து எனக்கு இதில் வந்து ஒரு கிளை கிடைச்ச மாதிரி, ஒரு ஆழ விழுது கிடைச்ச மாதிரி கிடைச்சிருக்குங்க சார். இதை வச்சு நல்லபடியாக நம்ம பெயர் இன்னும் நல்ல பேர் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்குங்க சார். அதே போல் எனக்கு வந்து நான் தனுசு லக்கணம் அப்படிங்கிறதுனால லக்கண பாவம் நாலாம் பாவம் ரெண்டுமே வந்து திதி சூன்யம். உங்களுக்கு அது ரெண்டுமே சிரமம் தான். நானும் நிறையா ஜோதிடர்களை கான்டாக்ட் பண்ணியிருக்கேன். அது ரெண்டுமே உங்களுக்கு சிரமம் தான் சிரமம் தான் இப்படி தான் சொல்லுவாங்களோ இல்லையா, அதுக்கு ஒரு நிவர்த்திங்கிறது யாருமே எனக்கு இது வரைக்கும் சொல்லலை. ஆனால் அதுக்கு என்ன நிவர்த்தி அப்படிங்கிறது இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்குங்க சார்.
ம்
அது பிரபஞ்சம் கொடுத்த பெரும் பாக்கியமாக நான் நினைக்கிறேன்.
சூப்பர்.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி நன்றி மேடம், மகிழ்ச்சி. வாழ்த்து.
ஆ சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
ஆ மேடம் வணக்கம்.
சார் எல்லாரும் சொன்ன மாதிரி தான் சார் நானும் திதி சூனியம்னா நெகட்டிவா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சேன். ஆனா உங்ககிட்ட வந்தா எது எதுவுமே நெகட்டிவ் கிடையாது, எல்லாத்தையும் பாசிட்டிவா மாத்திடுவீங்க அப்படிங்கிற ஒரு ஒரு அனுபவம் இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய ப்ராப்ளமா இருந்தாலுமே சொன்னோம்னா அது பாத்துக்கலாம் மேடம், அது சரி பண்ணிடலாம் மேடம் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. அந்த மாதிரி இந்த இதையும் நீங்க சொன்னது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நிறைவான இதா இருந்ததுங்க. இது ஏதோ இது எதுவுமே சரியே பண்ண முடியாது போல இருக்கு அப்படின்னு நினைச்சதெல்லாம் வந்து இவ்வளவுதான விஷயம், இது சரி, இது பண்ணி இது சீக்கிரமாவே சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அஹ் நிறைய பேருக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
கண்டிப்பா.
அஹ் இது ஏன் மத்தவங்க வந்து இதை ஒரு நெகட்டிவாவே ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னு புரியல. அஹ் அது அப்படியே ஒரு பயமுறுத்தி வச்சிருக்காங்க, ஒரு திதி சூன்யத்துல இருக்கு இந்த இதெல்லாம் உங்களுக்கு சரியா வராது அப்படின்னு சொல்லும் போது ஓ அவ்வளவுதான் நாட்டுக்கு நம்மளுக்கு முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வைக்கிறாங்க.
ம்
அஹ் இந்த விஷயம் இல்ல, எந்த விஷயம் நாங்க உங்ககிட்ட வந்து கேட்டாலுமே நீங்க எதையுமே எங்களுக்கு பாசிட்டிவா தான் இது பண்ணிருக்கீங்க. எதையுமே நெகட்டிவ், எந்த கிரகத்தையும் கூட நீங்க நெகட்டிவா இது பண்ணது கிடையாது இது வரைக்கும். நான் உங்ககிட்ட நிறைய கிளாஸஸ் படிச்சிருக்கேன். ஆஹ் அந்த வகையில இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுங்க. ஆஹ் பணவசியக்கலை உங்ககிட்ட படிச்சேன், உங்ககிட்டயும் பகிர்ந்தேன். ஆஹ் தங்கம் வாங்கியிருக்கேன், நிறைய காசு அக்கௌண்ட்ல இருக்குங்க.
சூப்பர் சூப்பர் மேடம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அது ஒரு ஆமாங்க, அது பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேங்க. இம்மீடியட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய கிளாஸஸ்ங்க உங்களுது. இந்த சொன்னதுல ஒரு நாலு டிப்ஸ் இது பண்ணோம்னா கண்டிப்பா பண்ணோம்னா கூட நம்மளுக்கு வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு போயிடலாங்க.
நன்றி மேடம்,
ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றிங்க.
நன்றி மேடம், ரொம்ப நன்றி மேடம், மகிழ்ச்சி மேடம், வாழ்த்துக்கள்.
Thanks.
ஆ வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
ஆ சார், இதுக்கு தி- திதி சூன்யம்னா ஜஸ்ட் டெம்பிள்ஸ் இல்லை இது நெகட்டிவ் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் நீங்கள் நிறைய ரெமெடிஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப thanks sir. இது ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆகும்.
நன்றி
அப்புறம் தெரிஞ்சவங்களுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கும் சொல்லி நம்மளோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்க்கும் அவங்களுக்கும் சொல்லலாம் சார்.
கண்டிப்பா
நன்றி சார்.
சிறப்புங்க சார்.
அப்புறம் நீங்க போடுற உங்களோட பெரிய ஃபேன் ஆயிட்டேன் சார்.
ரொம்ப நன்றிங்க சார், மகிழ்ச்சி.
நீங்க போடுற அடுத்த கிளாஸ்லாம் உங்களோட நியூமராலஜி கிளாஸ் எப்போ வரும்ன்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருக்கேன்.
கண்டிப்பா சார் வருது சார். எப்படி ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஆயிரும் சார். கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க, சீக்கிரமா ஆயிரும்.
ஓகே சார், கண்டிப்பா. Thank you sir.
Okay, நன்றிங்க சார், மகிழ்ச்சி.
வணக்கம் சார். கோமதி மேடம் பேசுறேன் சார்.
வணக்கம் வணக்கம்
சார் உங்க கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்தது சார்.
மேடம், வணக்கம்.
அதாவது இந்த பரிகாரம் எல்லாம் ரொம்ப எளிமையா இருந்தது சார். நம்ம ஒரு டிஸ்டன்ஸா இருக்க கோயிலுக்கு போறது அப்படிங்கும் போது நம்ம அடுத்தவங்களுக்கு எளிமையா சொல்ற மாதிரி ரொம்ப ஈஸியா இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது சார் கிளாஸ். இந்த பண வசியக்கலை இதுலயும் நான் சேர்ந்திருந்தேன், அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது சார். அதை சொல்றதுக்கு அப்ப எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, அன்னைக்கு நான் ஆப்சென்ட் ஆயிருந்தேன். இன்னைக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருந்தது சார்.
சரி,
அதனால நல்ல பயனும் இருக்குங்க சார். இதெல்லாம் அவங்க மேடம் அப்படி சொன்னாங்க இல்லையா முன்னாடி, அவங்க மாதிரி சில சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கு சார். பணம் வசி செய்யறதுக்கான சிம்டம்ஸ் எல்லாம் தெரியுது, இப்பயே தெரியுதுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
சூப்பர் மேடம், ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க sir. Thank you thank you sir.
சார் ஒரு டவுட் சார்.
சொல்லுங்க.
சார், இப்ப திதி சூன்யம் அந்த டேஸ்க்கு வரும்போது ஒரு ஒரு அதிபதி இருக்காங்கல்ல சார், இப்ப அவங்க அந்த கலர்லாம் யூஸ் பண்ணா அவங்களுக்கு ஏதாவது பவர் ஏதாவது கிடைக்குமா சார்? லைக் சீக்கிரமா இம்ப்ரூவ்மெண்ட் அந்த மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் சிம்மம்னா சூரியன் ஒயிட்டு.
ஆ பண்ணலாம் பண்ணலாம். ம் பண்ணலாம் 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 சார். கொஞ்சம் இதாகும், பேலன்சிங் ஆகும்.
ஓகே ஓகேங்க சார், thanks.
Okay
ஐயா வணக்கம்.
சார், வணக்கம்.
நானும் ஏற்கனவே திதி சூன்ய கிளாஸ் படிச்சிருக்கேன். ஆனால் இதில் அதில் வந்து நிறையா கிளப் பண்ணி சொல்லியிருந்தாங்க, நிறையா கோயில்கள் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்தந்த இப்போ வளர்பிறைன்னா வளர்பிறையிலே போகணும்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்க எல்லாருமே மாற்றாக தான் போகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கான்செப்ட்ஸு. அந்த கோயிலில் தான் அதுக்கு நிவர்த்தின்னு. பட் இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து அந்த அந்த என்ன எல்லாமே கும்பகோணம் அந்த மாதிரி தள்ளி தள்ளி இருக்குது. எல்லாருனாலையும் இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி ஆறு மாதத்துக்குன்னா மாதம் மாதம் கோயிலுக்கு போயிட்டு இருக்க முடியாது கண்டிப்பாக. பக்கத்திலேயே இருக்கக்கூடிய நீங்கள் இப்போ கோயில் கொடுத்துருக்கீங்க, அது ஒரு புது டெக்னிக். ஏன்னா அப்போ பக்கத்துலேயே எல்லா இடத்துலையும் சிவன் கோயில், பெருமாள் கோயில் எல்லாமே கிடைக்கும். ஏதோ ஒன்று ரெண்டு தான் இந்த அக்னி அதெல்லாம் கிடைக்காது, அவ்வளோதான். மற்றபடி எல்லா கோயிலுமே கிடைக்கும். அது வந்து இந்த பரிகாரம் வந்து டிஃப்ரெண்ட்டு. அதே மாதிரி இந்த நித்திய திதி தேவதைகளுக்கும் வந்து இன்னைக்கு சக்கரம் கொடுத்துருக்கிறது அது வந்து நியூ, அது யாருமே கொடுத்தது கிடையாது.
கண்டிப்பா
ஸோ அது வந்து ஒரு சிங்கிள் சிங்கிள் சக்கரம் அண்டு அந்த நாலு வரி ஸ்லோகமே எல்லா நித்திய தேவைகளுக்கும் பதினஞ்சு நித்திய தேவைகளுக்கும் கிடைக்குங்கிறது அது ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் இந்த கிளாஸில்.
உண்மைதான்.
இந்த அதுக்கப்புறம் இந்த குறியீடுகள் குறியீடுகள் வந்து நான் பணம் பணவசியக்கலையிலையும் நீங்கள் குறியீடுகள் கொடுத்துருக்கீங்க. பட் இதுலேயும் வந்து திதி திதிக்காகவும் நம்ம அந்த நெகட்டிவ் இம்பேக்டை வந்து போக்குறதுக்காக கொடுத்துருக்குது. அது இந்த மூணுமே இந்த பரிகாரங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் மாத்திரம் இல்லை, எல்லாருமே செய்யக்கூடியது, யாருக்குமே நம்ம ஈஸியாக சஜஸ்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு பரிகாரங்கள் கொடுத்துருக்குறது இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி சொன்னதில்லை. அது வந்து உங்களோட கிளாஸோட highlight.
நன்றி
Thank you very much Guruji.
நன்றிங்க சார், நன்றி, மகிழ்ச்சி சார், வாழ்த்துக்கள்.
Thank you thank you.
Sir, அந்த இதுல அந்த பச்சரிசியில வரைய வரையணும், இந்த திதிமித்தியா தேவதைக்காக பண்ண சொன்னீங்க இல்லையா, அது பதினைந்து நாளைக்கு ஒரு தடவை மாத்தணுமா?
ம் ஆமா, பதினஞ்சு நாளுக்கு ஒரு டைம் மாத்தி
அது மாதிரி எத்தனை தடவை பண்ணணும்? எத்தனை?
நீங்க பண்ணுங்க மேடம், ரெகுலரா நீங்க பண்ணுங்க. உங்களுக்கு நல்லா ஓகே, எனக்கு நான் நல்லா சேஞ்ச் ஆயிட்டேன், எனக்கு நல்லா மாற்றம் இருக்கு, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அப்படின்னா நீங்க அதை விட்டுறலாம்.
சார், இந்த விளக்கு பரிகாரம் வந்து ஆறு மாசம் செய்ய சொன்னீங்க. இப்ப இது நம்ம வாழ்க்கையில இது ஒரு தடவை ஒரு ஆறு மாசம் மட்டும் செஞ்சா போதுமா, இல்ல வருஷம் வருஷம் செய்யணுமா சார்?
ம் அது பண்ணிட்டா போதும் சார், அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு வழி கிடைக்கும். மறுபடியும் ஏதாவது வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ற மாதிரி இருந்தால் மறுபடியும் நீங்க வந்து கன்டினியூ பண்ணுங்க, தப்பு கிடையாது
ஓகே சார், நன்றி சார், நன்றி சார்.
சார் வணக்கம் சார். நான் பிரகாஷ் பேசுறேன்.
சார். வணக்கம் சார். வணக்கம்.
<laughs> ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சார் எனக்கு ரெண்டு வருஷமா தெரியும். ஸோ ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜாமக்கோல் வகுப்புல நான் ஆடியோவா வாங்கி படித்தேன். ஸோ அந்த ஆடியோவிலேயே எப்பவுமே நான் எதாவது சொல்ல வரேன்னா, சார் நான் மீட் பண்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்ல வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நான் மூவ் ஆயிட்டே இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் பதிவு செஞ்சேன். சாருக்கும் ரொம்ப நன்றி, பிரபஞ்சத்துக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இன்னும் மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சாரும் வளரும் நானும் வளரணும் அப்படிங்கிறது எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி,
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க சார். மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள்.
சார், என்னோட பேர் இளங்கோவன். நீங்க ஆல்ரெடி நான் சொ- பேசிட்டேன். இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம், நீங்க சொன்ன கான்செப்ட்ல நான் ஆக்சுவலா எனக்கு நான் கோரிலேட் பண்ணி பாக்குறப்ப எல்லாமே ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் வருது சார். அது ஆக்சுவலா எனக்கு நான் பார்த்தம்போது என்னால ஏன் வந்து ஒரு ஒரு பர்டிகுலரா ஒரு டா ஒரு பிளேஸ்ல மட்டும் என்னால டாமினேட் பண்ண முடியாது அப்படின்றது வந்து இப்ப தெரியுது.
ஓகே சார், சூப்பர்.
ஒரு ஒரு என்னை விட ரொம்ப ஹை லெவல்ல இருக்கவங்க கிட்ட வந்து என்னால ரொம்ப பெருசா அவங்க கிட்ட பேசி எந்த இன்ஃபர்மேஷனும் வாங்க முடியாது.
ம்
ஆஹ் ஒரு ஒர்க்ல கூட சரி, இப்ப என்னோட ஹையர் லெவல் மேனேஜர் கிட்ட போயிட்டு ரொம்ப எனக்கு வந்து இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு போய் கேட்டாலும் நம்மள வந்து ஓகே அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர வேற எதுவும் பண்ண மாட்டாங்க. பட் ஏன் நம்மளுக்கு வந்து அந்த சூரியனோட சப்போர்ட் இல்ல அப்படின்றது வந்து, சூரியன்னா இப்ப எல்லாமே ஹையர் லெவல் ஆஃப் அத்தாரிட்டின்றதுனால அந்த விஷயம் வந்து இப்ப கொஞ்சம் கிளீனா தெரிஞ்சிருச்சு சார்.
இது இந்த சொன்ன வழிமுறைகள் ஃபாலோ பண்ணுங்க சார், கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், சிறப்பா வருவீங்க.
பட் ஆனா அதே மாதிரி நீங்க அந்த ஓகே, அதே மாதிரி அந்த பந்தம் அந்த இது சொன்னதும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு லாஸ்ட் வீக் வந்து எனக்கு பாப்பா பிறந்துச்சு. அவர் தனுசு லக்னம் மகர ராசி, எனக்கு அப்படியே ஸ்ட்ரைட் ஆப்போசிட் அவரு.
சூப்பர். வளர்ச்சி அடைய போறீங்கன்னு அர்த்தம் சார்.
சார்?
வளர்ச்சி அடைய போறீங்கன்னு அர்த்தம்.
ஆஹ் ஆமா சார். ஆக்சுவலா அந்த கிளாஸ் நீங்க இப்ப சொல்லும் போதே எனக்கே தோணுச்சு. ஆக்சுவலா எனக்கு குரு பன்னெண்டுல வந்து மறைஞ்சிருக்காரு. அப்ப ஏன் நீங்க வந்து அவர் தனுசு லக்னத்துல பிறந்திருக்காரு அப்படின்றதே வந்து இன்னைக்கு நான் அந்த கிளாஸை படிக்கும் போது தான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானு.
ம் சூப்பர், வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப thanks sir. நீங்க எந்த கிளாஸ் வந்தாலுமே கொஞ்சம் குரூப்ல போடுங்க சார், நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் நான். ரொம்ப ரொம்ப thanks sir.
கண்டிப்பா அவசியம் குரூப்ல Update பண்ணுங்க, அப்டேட் பண்ணுங்க, அப்டேட் பண்ணுங்க.
ரொம்ப thanks sir.
ஆ, சார் வணக்கம் சார்.
நன்றி சார். மகிழ்ச்சி
என் பேர் பிரபு.
சார். வணக்கம் சார்.
நான் உங்க பணவசிய கிளாஸ்ல மொத மொதன்னு வந்தேன்.
வணக்கம்.
அது மட்டும் இல்லாம இது ரெண்டாவதா இந்த கிளாஸ்ல கலந்துருக்கிறேன். நான் இந்த அஸ்ட்ராலஜில வந்து நான் பிகினர் தான். ஆனா என்ன மாதிரி பிகினருக்கு இந்த தடுமாற்றமா உள்ளவருக்கு நீங்க சொல்லும் போது ரொம்ப ஈஸியா புரியுது. உங்க கான்செப்ட்ஸ்லாம் எல்லாம் புரியுது. எல்லா கேள்விக்கும் ரொம்ப பொறுமையா பதில் சொல்றீங்க. அதுக்கு மிக்க நன்றி. அது மட்டும் இல்லாம ஆஹ், சொல்லிக் கொடுக்கறத விட எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குறீங்க, நம்பிக்கையை ஊட்டுறீங்க. அதுதான் முக்கியம். அதனால நீங்க எந்த கிளாஸ் இருந்தாலும் நான் அந்த கிளாஸ்ல கலந்துக்குவேன் சார்.
நன்றி. கண்டிப்பா ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார். Thank you sir. Okay sir.
மகிழ்ச்சி சார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
நன்றி
சார் வணக்கம். இதுல சார் வணக்கம். நான் இன்னொரு பதி இன்னொரு கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை ஜோதிடம் கூட தெரியாது.
சார்.
ஆனா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்க கிளாஸை நான் அட்டன் பண்ணி நீங்க சொல்ற கான்செப்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுற மாதிரி இருக்கு. பட் அதை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா படிப்படியா கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன் சார்.
ரொம்ப நன்றிங்க சார். வாழ்த்துக்கள் சார்.
ஒரு அப்சர்வேஷன் பாத்தீங்களா சார்? எல்லாரும் நிறைய பேர் தனுசு லக்னம் சொல்றாங்க பாத்தீங்களா?
ஆமா சார், ஆமாங்க மேடம்,
எனக்கு ஒரு தனுஷ் லக்னம்
இன்னைக்கு மட்டுமே நான் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு தடவை கேட்ட மாதிரி இருக்கு. பதினஞ்சு பேர்
ஆமாங்க. எக்ஸ்ட்ராவே இருக்கு மேடம், எக்ஸ்ட்ராவே இருக்கும்.
சார். நானுமே தனுசு லக்கணம், எங்கள் பொண்ணு தனுசு ராசிங்க சார்.
Super madam,
என் ஹஸ்பண்டும் தனுசு லக்கணங்க சார். மூணு பேருமே தனுசு sir.
super super madam.
Sir. ஒரு ஒரு ஜென்ரல் டவுட். அப்போ என்னோட வீரபத்ரன் வருது.
Sir சொல்லுங்க.
ஸோ நான் கர்நாடகாவில் இருக்கேன். அங்கே மோஸ்ட்லி அந்த வீரபத்ரன் எங்க
நீங்க இன்டர்நெட்ல இருந்து போட்டோ எடுத்துக்கோங்க சார், டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
ஃபோட்டோ எடுத்துட்டு ஜஸ்ட் ஃப்ரேம் மாதிரி போட்டுட்டு.
இன்டர் ஆமா, நான் குரூப்ல கூட பதிவு பண்றேன். ஏதாவது இல்லைன்னு இல்லைன்னா சொல்லுங்க, நான் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு
ஓகே சார். ஸோ
ஐயா, அதே போல யமதர்மராஜா போட்டோ கையில வச்சுக்கலாமா ஐயா?
வச்சுக்க வேணாம் சார். நீங்க அது உங்களுக்கு பார்த்தா நெகட்டிவா இருக்கிற மாதிரி தான் தோணும். அதனால நீங்க அந்த விளக்கு மட்டும் அந்த குறிப்பிட்ட திசையை பார்த்து ஏத்திடுங்க. அது பண்ணிட்டீங்கன்னா போதும்.
வடக்கு பக்கம் உட்கார்ந்து மேற்கு பார்த்த மாதிரி விளக்கேத்தி ஜெபம் பண்ணணும்.
சார் அதே மாதிரி என் பையனுக்கு தெற்கு
தெற்கு பார்த்த மாதிரி நீங்க உட்காரணும் சார்.
தெற்கு பார்த்த மாதிரி உட்காந்து விளக்கு போடுங்க.
அப்ப நான் வடக்கு உட்காந்து தெற்கு இது பண்ணணுங்களா?
ஆமா ஆமா ஆமா, அந்த மாதிரி பண்ணிக்கோ.
சார் இப்போ
சாரி சார், இப்போ பையனுக்கு ரெண்டு வயசு இருந்ததுன்னு சொன்னேன். ஸோ அவருக்கும் இந்த ஹேண்ட்ல போடலாங்களா? இல்லை அவர் கொஞ்சம் வயசு இப்போ வேண்டாம்ல சார்?
சார் கொஞ்ச நாள் ஆகுது சார், கொஞ்சம் கொஞ்ச நாள் ஆகுது, இப்ப வேணாம்.
ஓகே சார். ம் okay, thank you.
Okay
sir இப்ப தெற்கு பார்த்து விளக்கு போடணும்னு சொன்னீங்க. அ அந்த சுவாமியோட இது சிலைய வந்து பார்த்தீங்கன்னா, தெற்கு பார்த்து தான் இருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும்?
இல்ல சார், அதை சார் அந்த யம தர்மராஜா கேட்டாங்க இல்லையா, அதுக்காக சொல்றேன்.
Okay, okay.
எனக்கு தெற்கு திசை அப்படிங்கிறது யமனுடைய திசை இல்லையா, அதனால அந்த அதுக்கு பார்த்து விளக்கு போட்டு நீங்க அந்த தெற்கு திசையை பார்த்து உட்காந்துட்டா போதும், விளக்கு போட்ட மாதிரி ஆகி அந்த மாதிரி பயன்படும்.
ஓகே. ஓ! யம தர்மராஜாக்கு மட்டும் தெற்கு திசை.
மற்றதுக்கு நீங்க ஜென்ரலா நீங்க வழிபாடு பண்ணிட்டா போதும். மற்றதுக்கு வந்து மற்ற தெய்வ வழிபாடுகளுக்கு வந்து அந்த தெய்வத்துக்கு முன்னாடி வந்து விளக்கு போடுறதுக்கு எங்க இடம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு நீங்க விளக்கு போடணும்,
ஓ ஓகே, ஓகே.
சிறப்பா இருக்கும். ஓகே ஓகே சார், வேற யாராவது பேச விரும்புறீங்களா?
சார் சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம். சார் வணக்கம்.
மோகன்ராஜ் சென்னை.
சார் வணக்கம் சார்.
ஆ சார் இன்னைக்கு வகுப்பு ரொம்ப நல்லா இருந்தது சார்.
நன்றி
ரொம்ப கஷ்டப்பட்டு பரிகாரம் பண்ணணும், ஹோமம் பண்ணணும், பூஜை பண்ணணும், ரொம்ப காசு செலவு பண்ணாம சிம்பிளா வீட்ல இருந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நல்லா சிறப்பாக சொல்லியிருந்தீங்க சார்.
நன்றி,
ரொம்ப நன்றி சார். Thank you sir.
ரொம்ப நன்றி.
Ah
நன்றிங்க சார், மகிழ்ச்சி சார், வாழ்த்து.
thank you.
நான் இந்த கிளாஸ் ஆக்சுவலி நான் அட்டெண்ட் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா, வேற ஒரு விஷயத்துக்காக அட்டெண்ட் பண்ணேன். ஸோ ஜாமக்கோல்ல ஒரு திதி பத்தி வரனால, சரி நாம தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி அட்டெண்ட் பண்ணேன்.
சூப்பர்.
பட் பார்த்தீங்கன்னா, என்னோட லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திதி எல்லாமே வந்து ஒன்றி வர்றது.
ம்
ஒன்றி வரக்கூடிய காரணங்களால லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட்டா இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் நம்புறேன். ஸோ கண்டிப்பா இது ஒரு நல்ல சேஞ்ச கொண்டு வரும் அப்படிங்கிறத நம்புறேன் சார்.
நன்றி
முக்கியமா உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி சார், ரொம்ப நன்றிங்க சார், மகிழ்ச்சி சார், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி சார்.
வேற யாராவது இருக்கீங்களா? ஓகே சார், சொல்ற வழிமுறைகளை கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. அதாவது ஒரு பத்து ஜாதகம், பத்துல இருந்து ஒரு இருபது ஜாதகம் மட்டும் நீங்களே கலெக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களை வந்து ஆய்வு பண்ணுங்க. நம்ம சொன்ன முறைப்படி வந்து நீங்க ஆய்வு பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு அனுபவம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும். சரிங்களா? ரொம்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாருங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தா கூட ஒரு குரூப்ல வந்து பதிவு பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து கைட் பண்றோம். சரிங்களா? பார்க்கலாம். அடுத்த வகுப்பு அப்படிங்கிறத சீக்கிரமா வந்து தகவல் தெரிவிக்கப்படும். அந்த வகுப்புல சந்திப்போம். வகுப்பில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் அடுத்த நிலை அடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளம், வாழ்க வளம், வாழ்க வளம்.
நன்றி.
ஆ
நன்றி சார், நன்றி சார்.
நன்றி.
சார் நன்றி சார்.
நன்றி சார். நன்றி சார்.
மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி சார்.
மகிழ்ச்சி, நன்றி சார்.
வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்க சார்.
நன்றி.